திருவருள் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிற்பாடு, அதாவது 16ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கு உண்டான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக இப்போ பார்க்க போகிறோம். தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசு ராசி நேயர்களை பொறுத்தளவு உங்களுடைய வாழ்க்கை என்பது இந்த 15 நாட்களில் சுகபோகமாக வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள் மனசும் உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். வேகமாக இயங்கிக் கொண்டிருந்த நீங்கள் இப்பொழுது கொஞ்சம் அமைதியாக போகிறீங்க. அல்லது கொஞ்சம் உட்கார்ந்தோம், சாப்பிட்டோம், தூங்கணும், ரெஸ்ட் எடுத்தோம், ரொம்ப நாள் ஆச்சு சினிமாவுக்கு போய் பீச்சுக்கு போய் அப்படியே சுற்றிட்டு வரலாம், இப்படி என்று உங்களை நீங்கள் ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கும் மனப்பூர்வமாக சுகபோகத்தை அனுபவிப்பதற்குமான ஒரு நல்ல காலமாக இருக்கும். நிறைய பேர் பாருங்கள், இந்த அரபு கண்ட்ரீஸுக்கு போன சார் 3 வருஷம் ஆகிப்போச்சு, வீட்டவே பார்க்கல இப்படி என்று சொல்லக்கூடிய அந்த நிலவரத்தில் இருக்கக்கூடியவங்க கூட இப்போ வீட்டுக்கு வந்து சேரலாம், புள்ளக்குட்டிகளோடு இணைந்து பார்த்து சாப்பிட்டு மகிழலாம். இப்படிப்பட்ட அனுகூலங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் இருப்பதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் இளைஞர்களாக இருக்கக்கூடிய சின்ன பசங்க, நான் 2-3 வருஷமாக லவ் பண்ணுறேன் சார், அது ஒன்றுமே பண்ண முடியல, என்ன நடக்குமோ தெரியல, இப்படியெல்லாம் நீங்கள் திகைத்து போயிருந்த காலச்சூழல் மாற்றமாகி இப்பொழுது உங்கள் பக்கம் உங்கள் காரியங்கள் சிறப்பாக நடைபெற்று போகிறதுங்கிறத உங்கள் கண்கூட பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். நீண்ட நாட்களாக இருந்து வந்திருக்கக்கூடிய பிணி பீடைகள், நோய் நொடிகள் சற்று உங்களை விட்டு விலகக்கூடிய காலம். கடன்கள் கட்டப்படுகின்ற நேரமாக இருக்கும். வரவேண்டிய காசு முறையாக உங்கள் பாக்கெட்டுக்கு வந்தே தீரும். உங்ககிட்ட வேலை செய்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லுவாங்க. நேர்மையாக உங்களுக்கு பணி செய்து கொடுப்பார்கள். நல்லபடியாக வருமானங்கள் வந்தே தீரும். 4ஆம் இடத்துல சனி இருக்கின்ற காரணத்தால் சில பேர்களுக்கு புதிய தொழில் துவக்குவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இது வரைக்கும் நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன் சார், இப்போ நான் ஏதாவது சொந்தமாக பண்ணணும்னு நினைக்கிறேன் இப்படிங்கிறவங்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் அதற்கு தகுந்த நபர்களை பார்த்து பேசி முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழல் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 7ஆம் இடத்துல போய் குருவும் சுக்கிரனும், குரு சுக்கிர யோகம்னு பேர். கண்டிப்பாக உங்கள் குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கின்ற காரணத்தால் எது செய்தாலும் அது பாதுகாப்போடு நகருகிறது, நல்லபடியாக போயிட்டு இருக்கு, ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லை இப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு எல்லாம் மனது போல் நல்லபடியாக இருக்கக்கூடிய காட்சிகள் உங்களுக்கு நிறைய இருக்கிறத பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் சாப்பிட்றது, தூங்குறது, புது துணி வாங்குறது, இந்த பெண்களாக இருக்கப்பட்டவர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆடை அணிகளை சேர்க்கையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். திடீரென்று வீட்டுக்குள்ள சுப செய்திகள் பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு போன திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் இப்பொழுது ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். என்ன சார் ஆடி மாசத்துல கூட கல்யாணத்தை பற்றி பேசலாமான்னு கேட்டால், ஆடி 18ஆம் தேதி முடிஞ்சு போனால் எல்லா வேலைகளையும் செய்யலாம். ஏன் கல்யாணமே பண்ணுறது கூட உண்டு. அந்த அடிப்படையில் நீங்கள் இவைகளை பற்றி பேசலாம். உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ மேட்ரிமோனியில் புக் பண்ணணும்னா பண்ணி வைக்கலாம். இப்படிப்பட்ட எல்லா விதமான சுப செய்திகள் சார்ந்த விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக டீல் பண்ணலாம். இல்லைன்னு குறிப்பாக சொல்ல போனால் 8ஆம் இடத்துல சூரியனும் புதனும். இந்த படிக்கிற பசங்க பாருங்கள், ஒரு டிகிரி வாங்கியிருப்பாங்க. ரொம்ப நாளாக படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ திடீர்னு வந்து நான் இன்னொரு டிகிரி வாங்கணும் அப்படின்னு புறப்படுவாங்க. இந்த டபுள் டிகிரி வாங்குறதுக்கு உண்டான மனநிலைகளும் அந்த கல்வி சார்ந்த விஷயங்களிலே வெற்றிகளும் இதில் இந்த தனுசுல பிறந்தவங்களுக்கு இப்போ கனகச்சிதமாக இருக்கிறத பார்க்கலாம். சில குடும்பங்களில் ஆண்மகனுக்கும் அந்த அப்பாவுக்கும் கருத்து பேதங்கள் ஒத்துப்போகாத ஒரு மனநிலை நிலவரங்கள் எல்லாம் வருவது உண்டு. இது சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு, பயப்பட வேண்டாம். கணவன் மனைவி குடும்ப உறவுகள் ரொம்ப சிறப்பாக செல்லக்கூடியதாக அமையும். இறைவனுடைய அனுகூலத்தோட உங்களுடைய வாழ்க்கை என்பது மிகச்சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப திருப்திகரமாக இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அனுகூலமெல்லாம் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. 10ஆம் இடத்திலே செவ்வாய் தனித்திருக்கிறார். நிச்சயமாக புதிய பதவிகளை அலங்கரிக்கக்கூடிய வாய்ப்புகள், இல்லை இருக்கின்ற இடத்திலிருந்து வேலையை மாற்றிக்கொண்டு புதிய இடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சொந்த தொழில் செய்கிறவர்கள் கூட கடினமான முயற்சி, கடினமான உழைப்பு, 24 மணி நேரமும் டெடிகேஷனாக உழைக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் இதெல்லாம் கூட ஒரு பக்கத்தில் இருக்குது. ஆனால் இவைகளுக்கு மத்தியிலே உங்கள் வாழ்க்கை சக்கரம் இந்த 15 நாட்களில் சுகமோ சுகம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப லௌகீகமாக, சந்தோஷமாக, உடம்பை அழுத்துக்காமல் வேர்த்துக்காம இப்படிப்பட்ட ஒரு இயல்பான சூழ்நிலைகளில் உங்களோட வாழ்க்கை சக்கரம் சொல்லுவதை பார்க்கலாம். இந்த 15 நாட்களும் சுகம் என்பது அரிதாக ரொம்ப எக்கச்சக்கமாக உங்களுக்கு கிடைக்கும். காதல் லௌகியங்களிலே இளைஞர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். தனுசுவுக்கு அற்புதமாக இருக்கும்.